Bigg Boss Soundarya அவங்க இப்ப பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வர போறாங்களா? இனி அவங்களுடைய ஆட்டம் முடிஞ்சுதா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், சௌந்தர்யா அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறதுல இருந்து நிறைய பேர் அவங்களுக்கு பிஆர் டீம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வீடியோ மட்டும் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டே இருக்கு. இதை பார்த்து ரசிகர்களாகட்டும் மக்களாகட்டும் பிஆர் டீம் தான் காரணம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க காரணமே முதல் ப்ரோமோல பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, தீபக் மற்றும் ராயன் இவங்க 3 பேரும் வந்துட்டு எப்படித்தான் முன்னேறுவது அப்படின்னு தெரியல, பிஆர் டீம் வச்சுதான் நாங்க இவ்வளவு தூரம் வந்தோம்னு சொல்றாங்கன்னு சொல்லி கண் கலங்கி பேசுறாங்க. சௌந்தர்யா அவங்களுக்கு நல்ல பிஆர் டீம் ஒர்க் பண்ணி இருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுன்னு பவித்ரா அவங்க சொல்றாங்க. ஒரு தப்பு பண்றா, அந்த தப்பு தாண்டி ஒரு விஷயம் பண்றா, அது கியூட்டா இருக்கு, அதை ப்ரொமோட் பண்றதுக்கு இந்த தப்பை வந்துட்டு மறைச்சிடுறாங்க. இதுதான் விஷயம்னு ஜாக்லின் அவங்க வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுதான் சௌந்தர்யா அவங்க வந்து உடஞ்சு அழுகுறாங்க. அவங்களுடைய ஆட்டம் முடிய போகுதா, இனி அடுத்து அவங்க தான் வெளியே வர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் இருக்கு. பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.